இயக்குனர் bharathiraja மகன் மனோஜ் மாரடைப்பு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 48. ஒரு மாதத்திற்கு முன்னர் இதய அறுவை சிகிச்சை செய்த இவர் வீட்டில் ஓய்வில் இருந்து வந்துள்ளார். கடந்த சில நாட்களாக இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்த நிலையில் நேற்று மாரடைப்பு காரணமாக காலமானார். அவரது மறைவு திரையுலகினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் மனோஜ் மறைவிற்கு இசையமைப்பாளர் இளையராஜா இரங்கல் தெரிவித்துள்ளார். என்னுடைய நண்பன் பாரதியின் மகனான மனோஜ்குமார் மறைந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ந்து போனேன். என்ன சொல்வது, எனக்கு வார்த்தை வரவில்லை.
என்னுடைய நண்பன் பாரதியின் மகனான மனோஜ்குமார் அவன் மறைந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ந்து போனேன். என்ன சொல்வதென்றே எனக்கு வார்த்தை வரவில்லை. இப்படி ஒரு சோகம் பாரதிக்கு நிகழ்ந்திருக்க வேண்டாம் என்று தோன்றினாலும் நிகழ்வதை நம்மால் தடுக்க முடியாது, ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று காலம் விதித்திருக்கின்ற காரணத்தால் மனோஜின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன்.
இப்படி ஒரு சோகம் பாரதிக்கு நிகழ்ந்திருக்க வேண்டாம். நிகழ்வதை நம்மால் தடுக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று காலம் விதித்திருப்பதால் மனோஜின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.